ஆ உங்களது பழனிவேல், உங்களை அப்படி நிறுத்திங்க. பழனிவேல் சத்தம் அப்படியே கொஞ்சம் மியூட் பண்ணுங்க உங்களது. பழனிவேல், ஆ ஆ உங்களது மைக் ஆஃப் பண்ணி பாருங்க.
என்னய்யா?
ஒலி வாங்கி. யாருது குழந்தை சத்தம் கேட்குது? ஆ ஐயா கேட்குதுங்களா? ஆ திருமாறன் ஐயா.
ஆ கேக்குது சார்.
ஆ நல்லா இருக்கா? சரி, அப்படியே இருக்கட்டும். எப்பொருள் யார் யாரை கேட்பனும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எப்பொருள் எத்தன்மையாயினும் அப்பொருள் அஹ், மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அதாவது உணவிலே உணவினை ஒதுக்குங்கள், நீர் மட்டும் அருந்துங்கள். நீ- உணவினை ஒதுக்குங்கள், நீர் மட்டும் அருந்துங்கள் அப்படிங்கிற அஹ், செய்தியை வந்து ஆஹ், ஒரு ஒரு பத்திரிகை ஒரு செய்தியாளர் போய் வெங்கடேசனை சந்திக்கிறாங்க. அது என்ன சொல்றாருன்னு பார்ப்போம். அது ரொம்ப முக்கியமான சாம. அவர் என்ன நான் பண்றேன், ஒரு வெங்கடேசன் ஒரு கட்டிட பொறியாளர், தான் எப்படி உயிர் வாழ்றேன், நான் எப்படி ஆராய்ச்சி பண்ணு சொல் சுருக்கமாக சொல்றார். இது ரொம்ப வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான பங்கு. அவர் செஞ்சதை நாம செய்றோம். ஒரு விஞ்ஞானி என்ன செஞ்சார், உலகத்துக்கு என்ன செஞ்சு புத்தகமா டாக்குமெண்ட் ஆவணமா எப்படி திருப்புள்ள ஒரு ஆவணமா கொடுத்துட்டு போனாரு. இப்போ எல்லாமே மெடிக்கல் ரிப்போர்ட், எல்லாம் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட். இந்த ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் நாசா ஸ்டடி பண்ணியாச்சு. நாம இந்தியாவிலே யாராவது ஸ்டடி பண்ணணுங்கிறதுக்கு நான் முயற்சி பண்றேன். ஐஐடி கூட நான் கடிதம் எழுதியிருக்கேன், ரெஜிஸ்டர் அனுப்பிச்சிருப்பேன், பதிவு அஞ்சு பதிவஞ்சல் அனுப்பிச்சிருக்கேன். எனக்கு பதில் கடிதம் வந்துருச்சு. எப்போ கூப்பிடுவான்னு தெரியல. அடுத்த கட்டத்தை முயற்சி பண்ணுவேன். நிரூபிச்சே ஆகணும். நம்ம வந்து பசி தாக்கத்தை கட்டுப்படுத்தி மனிதன் வந்து பரிணாமத்தில் வந்து ம மனிதன் வந்து நோய் இல்லாமல் மரணம் இல்லாமல் வாழ்றான் அப்படிங்கிறத நிரூபிச்சே ஆகணும், நிரூபிச்சே ஆகணும். சரி, ஆஹ், பச்சை தண்ணீர் மட்டுமே அருந்தி திடகாத்திரமாக ஆஹ், உள்ளவர் இந்த அறுபது வயது என்ஜினியர். அந்த புத்தகத்தில் இருக்கிறது வெங்கடேசன் என்ன பண்ணாருங்கிற செய்தி இருக்கு, அதை பத்தி பேசுறோம். சுமார் பதினஞ்சு வயது முதலே எனக்கு சித்தர்களை பற்றி ஆராய்ச்சி இருந்தது. பதினஞ்சு வயது முதலே சித்தர்களை பற்றி எனக்கு தியானம், சித்தர்களுடைய அதிசய நிகழ்வுகள் மீதான ஆர்வம் இருந்து ஏற்பட்டது. விவேகானந்தனுடைய ராஜயோகம் தான் எனக்கு ரொம்ப தூண்டுதலாக இருந்தது. விவேகானந்தருடைய ராஜயோகம் தான் எனக்கு தூண்டுதலாக இருந்ததுன்னு வெங்கடேசன் சொல்றார். சரியா? ஒரு பிஇ பொறியாளர், கட்டிட பொறியாளர் தான் சொல்றார், எனக்கு விவேகானந்த ராஜயோகம் ரொம்ப முக்கியமா இருந்ததுன்னு சொல்றார். சரி, உணவில்லாமல் எ- சித்தர்கள் எப்படி உணவில்லாம வாழ்ந்தாங்க அப்படிங்கிற பத்தி சிறு சிறு தான் எனக்கு ஆராய்ச்சி இருந்தது. அதற்காக சின்ன சின்ன முயற்சி பண்ணேன். அந்த நேரத்துல தான் டாக்டர் அர்னால்ட் எக்ரட் புத்தகம் கிடைச்சது. டாக்டர் அர்னால்ட் எக்ரட் புத்தகம் கிடைச்சதுங்கிறார். இந்த ரெண்டு புத்தகமே அப்புறம் அர்னால்ட் எக்ரட் புத்தகம் கிடைச்சதா, இதை வச்சுதான் ஆராய்ச்சி பண்றாரு. அப்போது டாக்டர் அர்னால்ட் எக்ரட் என்பவர் எழுதிய சளி குறைந்த உணவு முறையில் ஒரு முக்கியமான நாலு பேர் எழுதுறார். முக்கியமான முக்கியமான நாலு வரி என்னங்க திருமாறன் ஐயா?
ம். சொல்லுங்க சார்.
இந்த புத்தக ஆஹ் இந்த புக்க இந்த புத்தகம் இருநூறு பக்கம் முடியாது. அதுல முக்கியமான அஞ்சு வரி தான். உடம்பு என்பது காற்றால் இந்த உடம்பு என்பது காற்று இயந்திரம். இந்த இயந்திரத்துக்கு உராய்வை சுலபப்படுத்த எண்ணெய் போடுவது போல தண்ணீர் போட்டால் போதுமானது. உணவு தேவையற்றது. உணவு சாப்பிட்றதுனால உடம்பு கெட்டு போகுதுன்னு எழுதுறார் நாலே வரியில. அதாவது மனித மனித உடல் காற்று இயந்திரம். இப்ப சித்தர்கள் சொல்றாங்க இல்லையா? சித்தர்கள் என்ன சொல்றாங்க? உடம்பே காற்று தான் சொல்றாங்க. உடம்பு என்பது காற்றால் இயந்திரம், காற்றால் அதாவது காற்றடைத்த பையடா, காற்று அடைத்த பையன் தான் சொல்றாங்க. சரியா? சித்தர்கள் உடலை பற்றி என்ன சொல்றாங்க? காற்றால் நிரம்பிய உடம்பு, ஏறி இறங்கும் இருகாலும் பூரிக்கும், காற்றை பிடி, காற்றை அறி. அப்ப காற்றா காற்றை காற்றால் இயங்குகிற கருவின்னு சித்தர்கள் சொல்றாங்க. சொல்லிட்டு போய் நாலு பத்தாயிரம் ஆண்டாச்சு. ஆனால் ஜெர்மன் டாக்டரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுல சொல்றாரு, இந்த உடம்பு காற்றால் இயங்குகிற கருவி அப்படிங்கிறார். சரியான்னு கேக்குறேன்.
சரிதான்.
ஆனால் அவருக்கும் சித்தருக்கு ஆஹ் அவருக்கும் சித்தருக்கு எந்த சம்மந்தம் இல்லை.
சரிதான்.
இவரே கண்டுபிடிக்கிறார். ஜெர்மன் நாட்டுல அவரே சொந்தமா கண்டுபிடிக்கிறார். சொந்தமா
ம்.
இயற்கை சட்டத்தை ஆராய்ச்சி பண்ணிட்டு சொல்றாரு, இந்த உடம்பு வந்து ஒரு இயந்திரம், இது காற்றால இயங்குது, இதுக்கு வந்து உராய்வு உராய்வு உராய்வை குறைக்க எண்ணெய் போடுவது, உ- உராய்வை சுலபப்படுத்தணும். உராய்வை வந்து சுலபப்படுத்தணும். என்னது
ம்.
உராய்வு ஏன் ஏற்படுகிறது? அந்த இடத்துல வலுவழுப்பு இல்லை. வலுவழுப்பு இல்லைனால அந்த இன்ஜின் இயங்க மாட்டேங்குது. இப்ப அந்த நீர் தான் ஆஹ், எண்ணெய் போடுவது போல சுலபப்படுத்த, எது? உராய்வை சுலபப்படுத்த புடிச்சுக்குது எல்லாமே. அப்ப எண்ணெய் போட்டா என்ன ஆகுது? வலுவழுப்பு, கிரீஸ் போடுறோம் இல்லையா, அதே தான் இது. எண்ணெய் போடுவது போல போட்டா, அப்ப எண்ணெய் போடுவது எப்படி போடணும்? ரெண்டு சொட்டு தான் விடணும். எவ்வளவு தண்ணீர் எவ்வளவு குடிக்கணும்? சும்மா கொஞ்சோன்னு, அவ்வளவுதான். சும்மா புடிச்சுக்கிட்டு அப்படியே இந்த பாட்டில் அப்படியே வச்சுக்கிட்டு முட்டாள் மாதிரி அப்படியே இது பாரு, இது ரெண்டு மூணு லிட்டர் ரெண்டு ரெண்டு பாட்டில் இப்படி அடிக்கிறது. இதெல்லாம் அடிப்படையில் தப்பு. அடிப்படையில்
ஓகே.
தவறு. இப்ப பாருங்க, இது ஐம்பது லிட்டர், இது வந்து ரெண்டு லிட்டர் பாட்டில் தான் இல்லையா? அங்க பாருங்க, காலையில இருந்து கடுமையா பேசிட்டே தான் இருக்கேன், வகுப்பு நடத்திட்டு தான் இருக்கேன். எந்த மயக்கம் இல்லை, கோர்வு சோர்வு இல்லை, கிறுகிறுப்பு இல்லை, ஒன்றும் கிடையாது. உட்கார்ந்த இடத்த விட்டு போகவே இல்லை. இப்போ லைட் எரி வச்சுட்டு இருக்கிறேன். அந்த கழுவி எல்லாம் பூரா சாம்பலாக பிடிச்சி லைட் எரி வச்சுட்டு இருக்கிறேன். அஞ்சு வோல்ட் எடுத்துட்டு இருக்கிறேன். அப்போ காலையில் மூன்றரை வோல்ட் வந்தது, அப்புறம் கழுவி கழுவி ஊற்றி இப்போ அஞ்சு வோல்ட் வந்துட்டு இருக்குது. பார்த்தேன், ஆச்சரியமா இருக்கு. இப்போ அந்த ஆராய்ச்சி போயிட்டுன்னா அது வந்து உலக புகழ்பெற்ற ஆராய்ச்சி. ஒரு பனிக்கட்டி, பனிக்கட்டி பாருங்க, பனிக்கட்டியே மின்சாரம் தயாரிக்குது. பனிக்கட்டியே மின்சாரம் தயாரிக்கிறது. சரி, மனித உடல், இதைத்தான் திருவள்ளுவர் இதைதான் திருவள்ளுவர் மருந்து என வேண்டாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றதுன்னு சொன்னாரு. அருந்துவதும் பின் அற்றுப்போது தண்ணீரை குறிக்கும். இதைதான் வந்து ஜெர்மன் டாக்டரும் சொல்றாரு. இதை வந்து தமிழாசிரியர்கள் தப்பா எழுதிட்டாங்க.
தமிழாசிரியர்கள் தவறா எழுதிட்டாங்க. சரி, இது மிகப்பெரிய அறிவியல் வாழ்வை இழந்து விட்டோம்ங்கிறாரு. என்ன வாழ்வை?
அறிவியல்.
மிகப்பெரிய அறிவியல் வாழ்வை இழந்தாச்சு. ஒரு பத்து நிமிஷம் தான். அதாவது எல்லா வகை உணவுகளுமே அதே அது என்ன இழப்பையான்னு கேட்கிறாரு. ஈடு செய்ய முடியாத ஈடு செய்ய முடியாதா என்று நமது கேள்வியை கேள்விக்கு தொடர்ந்து, அதாவது எல்லா வகை உணவுகளுமே உடலுக்கு கேடு செய்கின்றன. ஆஹ் நீங்க சொன்னீங்க இல்லையா, ஆஹ் திருமாறன் சொன்னீங்களே இல்லையா, எதை சாப்பிட்டாலும் பிரச்சனை வருது, தண்ணீர் சாப்பிட்டா தான் பிரச்சனை குறையுதுன்னு சொன்னீங்களே இல்லையா?
ஆமா.
ஆஹ் அதைத்தான் வெங்கடேசன் சொல்றாரு. நீங்க சொல்றதான் வெங்கடேசன் வந்து சொல்றாரு. அதாவது அருந்துவதும் அற்று போவதும், அருந்துவதும் அற்று போவதும் செரித்தல்னு போட்டாரு. சரி, செரித்தல் உணவுன்னு வச்சுக்கலாம். ஆனால் உணவு வந்து ரத்தத்தை கெடுக்குமா கெடுக்காதா?
கெடுக்கும்.
ஆனால் பரிமேலழகர் என்ன பண்ணிட்டாருன்னா, ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே உரை எழுதுறப்ப அதெல்லாம் ஒண்ணு இல்லைன்னு எழுதிட்டார். உணவுன்னு போட்டு விட்டார். உணவு வந்து அடிப்படை தப்பு. உணவு வந்து
ம். அடிப்படை தப்பு.
அப்படி தப்பு. யார் எழுதுறாங்க? ஆஹ் புலவர் தப்பா எழுதுறாங்க. அத திரு திருவள்ளுவர் ஒழுங்கா எழுதுனை, திருவள்ளுவர் கவிதை நடையில் எழுதுறாரு, மரபு நடையில் எழுதுறாரு. இது தவறா புரிஞ்சுக்கிட்டு உரைநடையில உணவுன்னு போட்டார். உணவுனா அது எது வேண்டா இருக்கலாம் இல்ல?
ஆமா.
உணவுனா அது சைவ உணவா அசைவ உணவா யாருக்கு என்ன தெரியும்?
ம்.
இப்ப என்ன பண்ணிட்டானுங்க, ஏதை வேணாலும் தின்னுக்கோ. என்னது?
ம்.
அப்படித்தான் நீங்க தின்னது, அப்படித்தான் நீங்க சைவம் தின்னது, அப்புறம் அசைவம் தின்னு, அப்புறம் அசைவம் தின்னதுக்கு அப்புறம் சைவம் திம்பீங்க, சைவம் தின்னதுக்கு அப்புறம் சாராயம் குடிப்பீங்க, சாராயம் குடிச்சதுக்கு அப்புறம் கஞ்சா குடிப்பீங்க, எல்லாமே பண்ணிக்குவீங்க, எல்லாமே.
பண்ணியாச்சு.
ஆஹ் இப்ப என்ன பண்ற இப்ப என்ன பண்றீங்க? உணர்ந்து நீங்களே மாறுறீங்க. இதைத்தான் இதைத்தான் ரெண்டாயிரம் வருஷம், அப்ப ரெண்டாயிரம் ஆண்டுகளாக தமிழர்கள் கூமுட்டையா இருக்காங்க. என்னது?
ம்.
தமிழர்களுக்கு முட்டாள்களா இருக்காங்க. ரெண்டாயிரம் ஆண்டுகளாக தமிழர்கள் முட்டாளா இருக்கு. ஒரு பயல் கூட திருவள்ளுவர் சொன்னதை ஆராய்ச்சி பண்ணவே இல்லை. வெங்கடேசன் தான் ஆராய்ச்சி பண்றாரு. அதனாலதான் இயற்கையாகவே இயற்கை நம்ம நமக்கு இயற்கை நமக்கு மூணு கெடுதல் பண்ணுது. பசியை கொடுத்தது மிகப்பெரிய கெடுதல். பசிங்கிறது பல கோடி ஆண்டா இருக்கு. புழுவிலிருந்து பசி இருக்குது. புழுதான் பசி, மரத்துக்கு பசி கிடையாது.
ம்.
புழுவுக்கு தான் பசி, பூச்சிக்கு பசி, ஊர்வனுக்கு பசி, பாம்புக்கு பசி, எல்லாத்துக்கும் பசி, நமக்கும் பசி. என்னங்க அதுக்கெல்லாம் பசி இருக்கா? நமக்கு எதுக்கே பசி? நம்ம மேல்நிலை உயிரினம் அல்லவா? மாட்டுக்கு பசி இருக்க அப்புறம் மனுஷனுக்கு பசி இருக்கலாமா?
ம்.
முதல்ல மாடு நாம ஒன்னான்னு கேக்குறேன்.
ம்.
மாடு பழக்கத்தை மாத்து.
ஒண்ணுதான்.
ஆஹ் அப்ப மேல்நிலைக்கு போறப்ப அந்த பழக்கத்தை விடணும். பசியை ஆராய்ச்சி பண்ணணும்.
ம்.
பசியை ஆராய்ச்சி பண்ணாம ருசியை ஆராய்ச்சி பண்ண கண்டுபிடி. இப்ப நம்ம விபச்சாரி மாதிரி விபச்சாரி மாதிரி தெரிஞ்சோம். விபச்சாரிகளுக்கு எப்படி எல்லா நோய் வருதோ நமக்கு அந்த நோய் வந்துருது. என்னது?
ஆமா.
விபச்சாரம் யாரையும் மதிக்க மாட்டாங்க, கூத்தாடிகளை யாரும் மதிக்க மாட்டாங்க. கூத்தாடிகளை யாரும் விபச்சாரிகளை யாரும், ஏன்னா அவங்க ஒழுக்கமற்றவர்கள். அதான் விஞ்ஞானம் சொல்லுது. அதனாலதான் நாம உணவுல விபச்சாரத்தனமா இருந்தோம். உணவுல விபச்சாரமா இருந்தா எல்லா நோயும் வந்து மாட்டி சிக்கிட்டு சீரழிகிறீங்க. சரியா?
ஆமா. ம்.
அதாவது எல்லா வகை உணவுகளுமே உடலுக்குள் ஏதாவது ஒன்றை செலுத்தி விட்டு அற்று போய்விடும். ஆனால் நீர் மட்டும் அற்றி போகாமல் அருந்தியது அற்றது போற்றி உணின் ஆகும். அருந்தியது அற்றது என்ற இரு சொற்களுமே நீருக்கு மட்டுமே பொருந்தும். அற்று போகாமல் நீரை தொடர்ந்து அருந்திக் கொண்டிருந்தால், அதாவது அற்று போகாமல், அற்றுனா தீர்ந்து போகாமல், நீர் அற்று போச்சும்பாங்க, நீர் தீர்ந்து போகாமல் சிறிதளவு அருந்தி கொண்டிருந்தால் அப்படின்னு என்ன அர்த்தம்? நீ உணவு பழக்கத்தை தள்ளி போட முடியும். இது ஒரு மணி நேரத்துக்கு தாக்கு பிடிக்கும். எத்தனை மணி நேரத்துக்கு?
ஒரு மணி நேரம்.
அப்புறம் ஒரு மணி நேரம் கழிச்சு மறுபடியும் கொஞ்சம் குடிச்சீங்கன்னா,
இன்னொரு மணி நேரம்.
மறுபடியும் ஒரு மணி நேரம் கழிச்சு ஒரு குடிச்சீங்கன்னா,
இன்னொரு மணி நேரம்.
ஆஹ் இப்படி தொடர்ந்து நீரோட பழக்கத்தை தள்ளி போட்டே கொண்டிருந்தால் உணவுங்கிற விஷயம் தேவையில்லைங்கிறது வள்ளுவர் சொன்னதை என்ன பண்ணிட்டாங்க? தப்பா எழுதிட்டாங்க. என்ன எழுதிட்டாங்க?
ம்.
இதுதான் அந்த கண்டுபிடி.
தப்பா
ஆஹ் இது வந்து ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு அப்புறம் வெங்கடேஷ்ங்கிற ஒரு கட்டட பொறியாளர் வந்துதான் கண்டுபிடிக்கிறார். இல்லைன்னா நான் ஏன் செய்யறப்போ நான் என்ன பண்ணிட்டேன், இதைய நீர் மருத்துவ கல்லூரியை மாத்திட்டேன். என்ன கல்லூரியை மாத்திட்டேன்? நீர் மருத்துவ கல்லூரியை மாத்தி கல்லூரியில கடுமையான நன்கொடை கேட்க ஆரம்பிச்சிட்டேன். எப்படி கல்லூரிக்கு போனா ஒரு கோடி ரெண்டு கோடி கட்டணுமோ, எங்கிட்ட வந்தாலும் நன்கொடை வந்து கடுமையா இருக்கும். நன்கொடை கடுமையா இருக்கும். இப்பெல்லாம் வந்து இன்னும் கொஞ்ச நாள் போயிடுச்சுன்னா உலகம் மரம் பரவிடுச்சுன்னா அப்புறம் ஒரு கோடி கேட்பேன்.
ம்ஹ்ம்.
உலகெல்லாம் பரவி ஒரு கோடி கொடுத்துட்டு கத்துக்கோ, இல்லாட்டி இந்த மாணவர்கிட்ட போ, திருமாறன்ட்டு போம்பேன். திருமாறன்ட்டு போய் சேர்த்து கத்துக்கோ, அப்புறம் சுந்தர் ராயர்கிட்ட போய் கத்துக்கோ, பழனி போய் கத்துக்கோ, எங்கிட்ட வராதிம்பேன். அவங்களாம் அவங்ககிட்ட போய் கத்துக்க, அவங்களாம் எங்கிட்ட கத்துட்டாங்க, அவங்க சும்மா கூட சொல்லி கொடுப்பாங்க, துரத்தி விட்டுருவேன். புரியுதா? எங்கிட்ட வந்தா தான் கட்டணம். என்னோட மாணவர்கள் சும்மா கூட சொல்லி கொடுக்கலாம், அது அவங்க தைரியம். அவங்களும் வசதி இருப்பாங்க, செஞ்சு சொல்லி கொடுப்பாங்க. எங்கிட்ட வசதியும் கிடையாது. நான் ஆராய்ச்சி பண்ண வேண்டியதுனால நான் என்ன பண்றேன்னு கேட்டீங்கன்னா, நான் நன்கொடை வந்து கடுமையா கட்டணம் கேட்பேன். கல்லூரியில் சேர்ற மாதிரி கட்டணம் கேட்பேன். எப்படி கேட்பேன்?
ம்.
நீ எதிர்கால கல்லூரியில சேருமா ஒரு ஒரு கோடி எடுத்துட்டு தானே போற, அதே மாதிரி கல்லூரியில சேர்ற மாதிரி தான் கட்டணம் கேட்க போறேன். தெளிவா சொல்லிட்டேன். அதனால இனிமேல் யாராவது சிபாரிசு பண்றதா இருந்தா அப்ப கல்லூரியில சேர்ற கட்டணம் கேட்பாரு. அப்படி போனீங்கன்னா மூணு நாள் நல்லாயிரும், நூறு ஆண்டுக்கு நோய் எல்லாம் இருக்கலாம். ரெண்டாவது அவர் சொல்றதை பன்னிரெண்டு வருஷம் கேட்கணும். அந்த சிஸ்டத்தை போட்டா தான் எங்கிட்ட வரணும். ஒரு ஆண்டு செய்யணும், பன்னிரெண்டு சொல்றதை கேட்கணும்.
ஆமா.
கட்டணம் வந்து கடுமையா இருக்கும். கட்டணம் எப்படி இருக்கும்?
ம். கடுமை.
கடுமையா இருக்கு. இல்லாட்டி வராத நீ மாமன், இப்ப கடவுள்கிட்ட போ, போய் அங்க போய் முட்டி போய் எந்த கடவுள் நம்பர் அங்க போய், எந்த கடவுள் நம்பர் அங்க போய் படுத்துக்கோ, யார் வேண்டாங்க உன்னைய. என்னது இது? இது தேவர் மார்க்கம், இது தெய்வ மார்க்கம் கிடையாது.
ம்.
இது என்ன மார்க்கம்? தேவர் மார்க்கம். படிப்படியாக படிப்படியாக முன்னேறி மனதை கட்டுப்படுத்தி, சுவாசத்தை கட்டுப்படுத்தி, சுவையை கட்டுப்படுத்தி இவ்வளவு கஷ்டப்பட்டு நான் இருக்கிறத எப்படி நான் மலிவா கொடுக்க முடியும்? எப்படி?
ம்.
அதெல்லாம் அதெல்லாம் நீங்க அதெல்லாம் நீங்க உணர்ந்து காட்டிதான் நீங்க நன்கொடை கொடுத்தீங்க.
தடுக்க முடியாது.
அதனால உங்களுக்கு ஏன் உங்களுக்கு திருப்பி திருப்பி சொல்லித் தரேன்னா, நீங்க தாராளமா இருக்கிறனால உங்களை கூப்பிட்டு கூப்பிட்டு சொல்றேன். என்னது?
ஆமா.
ஆமா, அதான் ஒண்ணு. சரி, முடிச்சுக்கிறேன்.
கூப்பிட்டு
ஆ சரி. ஆனால் தவறாக இந்த குறளுக்கு அருந்தியது என்பதை உணவு என்று பொருள் எழுதிவிட்டார் பரிமேலழகர். அதன் பின் உரை செய்தவர் அத்தனை பேருமே கருணாநிதி கருணாநிதி உட்பட்ட, என்னது கருணாநிதி உட்பட தவறாவே எழுதிட்டாங்க. யாரு?
கருணாநிதி.
ஆஹ் அவர் உட்பட எல்லாமே தப்பு, எல்லாமே தப்பு தப்பா எழுதிட்டானுங்க எல்லாருமே. யாரு எப்படி தப்பா எழுதுறாங்களோ அதை பின்பற்றி அப்படியே யாரும் ஆராய்ச்சி பண்ணவே இல்லை யாரும்.
ஆராய்ச்சி பண்ணலை.
ஆராய்ச்சி பண்ணல.
ஆஹ் மத ஆஹ் அப்படியே இவன் வசதியா போச்சு இவனுக்கு திங்க அப்படின்னா ஆஹ் அதேதான்.
மனசு சொல்றதை கேட்டுதான். மனசு சொல்றதை கேட்டு.
ஆக எல்லாருமே இது கருணாநிதி என்ன, நான் நாவலர் நெடுஞ்செழியன் என்ன, யார் பாபு சிதம்பரனார் கூட எழுதியிருக்காரு. ஆயிரக்கணக்கான பேரு தமிழுக்கு உரை எழுதியிருக்காங்க. எல்லாமே தப்பு.
ம்.
குறிப்பிட்ட குறள்ல, குறிப்பிட்ட குறள் நமக்கு வந்து பல குறளை தப்புன்னா போதும், பல குறளை தப்புன்னு கூட பரவாயில்ல, முக்கியமான குறளை தவறு பண்ணிட்டாங்க. என்னது?
ம்.
முக்கியமான குரல்.
உம் ஆக ஆஹ் கீதையில் சுலோகம் ரெண்டு ஐம்பத்தி ஆறு நிரகராசியை தேகின, அதாவது உணவில்லாத மனிதனுக்கு ஆசையை தவிர மற்றவை ஒழிகின்றன. பரம்பொருளை கண்ட பின்பு அந்த ஆசையும் ஒழிகின்றது. ஆக பரம்பொருளை அப்ப ஆசை, உணவை விட்டுட்டீங்க, ஆசை ஊர்ல பாருங்க,
ம்.
உணவை விட்டுட்டீங்க, ஆசை விடலையே. இந்த ஊர் சுத்தணும், உலகம் சுத்தணும், பணம் சம்பாதிக்கணும், பேரனை பார்க்கணும், பேத்தி பார்க்கணும், கல்யாணத்துக்கு போகணும், கருமாதிக்கு போகணும், இதெல்லாம் யாரையா கேட்டாங்க? இதெல்லாம் போய் மாட்டிக்கிறது. அஞ்சு இட்லி, அஞ்சு ரூபாய் இட்லி சாப்பிட்றதுக்கு ஐநூறு ரூபாய் பெட்ரோல் செலவு போறது. என்னது? அஞ்சு ரூபாய் இட்லி சாப்பிட்றதுக்கு ஐநூறு ரூபாய்க்கு டீசல் அடிச்சுட்டு போறது. என்ன ஒரு கேப் மாதிரி பாருங்க. இதெல்லாம் நான் பார்த்துட்டு தான் இருக்கேன்.
ம். ம்.
கௌரவம். அட அங்க போய் ரெண்டு இட்லி ஒரு காப்பி திங்கிறது, ஒரு இட்லி ரெண்டு இட்லி மொத்தமா தரக்கு ரெண்டு இட்லி அஞ்சு ரூபா வரும், ஒரு காப்பி அஞ்சு ரூபா வரும். பத்து ரூபாய்க்கு திங்கிறதுக்கு ஆயிரம் ரூபாய்க்கு பெட்ரோல் அடிச்சுட்டு போறான். இவனெல்லாம் உருப்பிடுவானான்னு கேக்குறேன். நாசமா போக.
ம்.
புரியுதா?
இதை வந்து எல்லாத்தையும் பார்த்து இந்த மந்திரிகள் போறத மந்திரி பாருங்க, அடிச்சு நேபாளம் மாதிரி ஒரு நாளைக்கு இந்த மக்கள் எந்திரிச்சு எல்லா மந்திரியும் அம்மனக்குண்டியோட ஓட்ட ஓடுற பாருங்க, அது நடக்கும். அம்மனக்குண்டியோட தமிழை வச்சு ஏமாத்துறது, சமஸ்கிருதத்தை ஏமாத்துறது, சமஸ்கிருதத்தை வச்சு ஏமாத்துறவன் பூரா இருக்கான், அவனை பூரா அடிச்சு நொறுக்க போறாங்க.
ம்.
தமிழை சொல்லிட்டு ஏமாத்துறான், ஐம்பது வருஷமா தமிழை சொல்லியே ஏமாத்துறது, அவனெல்லாம் அடி உழுக ஒரு நாளைக்கு செருப்படி உலகத்தான் போகுது, நாமெல்லாம் தப்பிச்சுக்கலாம். புரியுதா? ஆகினால ஆஹ் சரி, வெங்கடேசன் என்ன பண்றாரு, தொண்ணூத்தி நாலுல தன்னுடைய எடையை கவனிக்கிறாரு. அப்ப தொண்ணூத்தி நாலு அவர் எடை தொண்ணூத்தி நாலு கிலோ. தொண்ணூத்தி நாலில் அதாவது பதிமூணு ஏழு தொண்ணூத்தி நாலில் நான் நீர் உணவு தொடங்கிய பொழுது என்னுடைய எடை தொண்ணூத்தி மூணு கிலோ கரெக்டா வருது. தொண்ணூத்தி நாலு தொண்ணூத்தி நாலு கிலோ ஆஹ் எடை இருந்தேன். மூன்றே மாதங்களில் மூன்றே மாதங்கள், அதாவது ஏழாவது மாசத்துல இருந்து பன்னெண்டாவது மாசத்துக்கு ஏழு மூன்றே மாதம் முதல் எழுபத்தி ஆறு கிலோவானது. அதற்கப்புறம் அந்த மூணு மாசத்துல பத்தாவது மாசத்துல ஏழாவது மாசம் தொடங்கி பத்தாவது மாசத்துல எழுபத்தி ஆறு கிலோ வந்தது. அதுக்கப்புறம் பன்னெண்டாவது மாசத்துக்கு போறாரு. அப்ப என்னாச்சு, மொத்தமாவே அஞ்சே மாசம் தான் மொத்தமாவே.
ம்.
அஞ்சே மாசம்.
உம்
ம்.
அதன் பின் அறுபத்தி நாலு கிலோவானது அடுத்த சில மாதங்களில். அதுக்கப்புறம் அறுபத்தி நாலுக்கு வந்தது. ரொம்ப காலம் கழிச்சு தான் ரெண்டு கிலோ குறைஞ்சிருக்குது. என்னது,
ம். ம்.
ம்.
வேகமா குறைஞ்சது, வேகமா குறைஞ்சது அறுபத்தி ரெண்டுக்கு வந்து அந்த ரெண்டு கிலோ குறைய இருக்க ரெண்டு மூணு மாசம் ஆயிருக்கு. இப்ப பாருங்க எப்படி ஏமாத்துது பாருங்க உடம்பு. அப்ப ஆபத்துல
இல்ல சாமி, அ அங்க வந்து இல்ல அங்க முதல்ல வேகமா கொறஞ்சப்ப நீர உறிஞ்சிருக்கும்.
ஆஹ்
அப்புறம் வந்து கொழுப்ப உரியும் கடைசில. ஆ.
ஆஹ் கொழுப்ப கரைச்சி கரைச்சி அதுதான்.
அதனால தான் கெட்டியா இருக்கனால ஆ.
ஆஹ் அப்ப கெட்டியா இருக்கிறனால கரைச்சி கரெக்டா சொல்லிட்டீங்க, அருமையா கண்டுபிடிச்சிட்டீங்க. அதுதான், அது ஆபத்துல இருந்து தப்பிக்க வச்சுட்டு முதல்ல ஆபத்துல இருந்து தப்பிக்க வச்சிருது, அப்புறம் மெல்ல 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 கரைச்சி எடுக்கிறதுக்கு டைம் எடுக்கும்.
<laughs> ம்.
அருமை அருமை, நல்ல அருமையான சிந்தனை. சரி சரி.
ம். ஆமா.
அடுத்த சில மாதங்களில் அறுபத்தி இரண்டு அறுபத்தி ரெண்டு கிலோ ஆனது. அதன் பின் இதுவரை எனக்கு எனக்கு அறுபது வயது ஆகிறது. அறுபத்தி ரெண்டு கிலோவுக்கு கீழே என் எடை குறையவில்லை.
முப்பத்தி ரெண்டு கிலோ கொறச்சிருக்காரு. முப்பத்தி ரெண்டு கிலோ.
ஆஹ் முப்பத் முப்பத்தி ரெண்டு கிலோ குறைச்சிருக்காரு அஞ்சு மாசத்துல, அஞ்சு ஆறு மாசத்துல.
ஆ.
சுகர் எழுதுற பாரு, சுகரு, பிரஷரு, மூட்டு வலிகள் எல்லாம் சொல்றாரு.
ஃபாலோ பண்ணிருக்காரு.
எனக்கு சுகர் இருந்தது, மூட்டு வலி இருந்தது, அப்புறம் வந்து பிரஷர் இருந்தது, எல்லா வலிகள் நிறைய இருந்தன. அனைத்தும் அனைத்து நோய்களும் சரியாகி விட்டன. அனைத்து நோய்களும்
சரி.
இன்று என் இன்று என் உடல் நீராகாரத்தின் மூலம் சுத்தமான உடலாக மாறிவிட்டது.
ஃப்ரீ ஆயிட்டாரு. ம்.
சுத்தமான மனித உடல் தனக்கு வேண்டிய சக்தியை காற்றிலிருந்தும் கோள்களிலிருந்தும் பூமி மையத்திலிருந்தும் எடுத்துக்கொள்கிறது. காற்றில் உள்ள காற்று காற்றில் உள்ள நைட்ரஜனில் இருந்தும் சூரிய ஒளியில் இருந்தும் தேவையான தேவையான சக்தியை பெற்று தன்னை தயாரித்துக் கொள்கிறது, பெற்றுக் கொள்கிறது. நான் இன்னும் எந்தவித சோர்வுமின்றி நித்திய கடமைகளை நிறைவேற்றி வருகின்றேன். தொடர்ந்து நீரும் என் உடலுக்கு அதிகம் தேவைப்படுவதில்லை.
நீர் குடிக்கும் அளவும் குறைந்து வருகிறது. இது தொடர்ந்து வந்தால் நீரும் தேவைப்படாத நீரும் தேவைப்படாது, காற்று ஒன்றே போதும் என்ற நிலை கண்டிப்பாக வரும். இந்த காற்றை மட்டுமே சுவாசித்து உண உணவாக கொண்டுதான் சித்தர்கள் பாறை குகைகளில் பல நூறு ஆண்டுகள் வாழ்ந்துள்ளனர். அவர்கள் விரும்பும் போது தன் உயிரை உடலிலிருந்து பிரித்துக் கொள்வார்கள் என்று சித்தர் நூல்கள் கூறுகின்றன. எப்ப விரும்புறாங்களோ அப்ப உயிரை பிரிச்சுக்கிறது. என்னது?
ம்.
உயிர உயிர பிரிச்சுக்கிறது.
அது வரைக்கும் குகையில இருந்து அது வரைக்கும் அது வரைக்கும் எல்லா கடமைகளையும் முடிச்சுக்கிட்டு கல்யாணம் காட்சியெல்லாம் பண்ணி வச்சுட்டு சொத்தெல்லாம் எழுதி கொடுத்துட்டு நேர குகையில போய் உட்காந்துக்கிறது.
எப்ப எப்ப விட்டுறாங்களோ ம்.
சுவாசத்திலே வாழ்ந்துட்டு விரும்பு வரை வாழ்றது.
ம்.
எல்லா இயற்கையோடு எல்லாம் சம்ம இயற்கையோடு பண்ணிட்டு அட்டமா சித்திகளை பண்ணிட்டு கடைசியில நான் வந்து சேர்றேன்னு சொல்லிட்டு போயிடுறது. அவ்வளவுதான்ப்பா. இதை தான்ப்பா இயற்கையில் இருக்கிற நடக்குமுறை. இந்த அறிவியல் வந்து பல ஆண்டுகளா இருந்தது. கடந்த இருநூறு நூறு ஆண்டுக்கு முன்னாடி கூட இருந்தது. இந்த நூறு ஆண்டுக்கு முன்னாடி இருந்ததுதான் இந்த சுருளிமலை குகை, அப்புறம் சேலம் சன்னியாசி, சேலம் நாமக்கல் இருக்கிற இந்த சன்னியாசி குகை தான் நான் நேரில் பார்த்தேன். இந்த இந்த அறிவியல் நாட்டில் உள்ள அனைவரும், உலகத்தில் இருக்கிற அனைவரும் உணர வேண்டும். எல்லாரும் நீர் உணவருக்கு வர வேண்டும். அப்ப நாட்டில் பஞ்சம் ஏற்படாது, வறுமை வராது. என்னுடைய இந்த ஆய்வு வெட்ட வெளிச்சமானது. அனைவருக்கும் சொல்லித்த நான் கடமைப்பட்டு இருக்கிறேன். அதை அனைவரும் பின்பற்றலாம் என்று எல்லா வயதினரும் பின்பற்றலாம். இப்ப சந்தேகங்கள் கேட்கலாம். நன்றி.
சாமி இப்போ வலி வலி அப்படியே கூடுது.
சார். ஆ சரி.
வலி அப்படியே மாறி மாறி வலிக்குது.
ஆ
வலி சத இழுக்குது அப்படியே. மாறி மாறி வலிக்குது.
நீங்க ரெண்டு நாள் வீட்டுல இருங்க. ரெண்டு மூணு நாள் ஒரு வாரம் வீட்டுல போட்டுருங்க. எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிட்டு கம்ப்ளீட்டா அப்ப ஒரு ஒரு வாரம்
சரி. சரி சாமி. ஆ.
இல்ல திருச்சி திருச்சி கிருச்சி வந்துருங்க.
ஒரு வாரம்
ஒரு வாரம் திருச்சி வந்துடுறீங்களா? நானும் வர பண்ண கோபியில தான் இருக்கேன். வாங்க அப்படியே திருச்சி அப்படியே கோபி வாங்க, அப்படியே போயிடுவோம். திருச்சி போய் இருந்துக்குவோம் ஒரு வாரம்.
சரிங்க சாமி. ச இது பண்றேன் சாமி. கட்டாயம். போயிருவோம்.
அதெல்லாம் திட்டமிடுங்க, அதில் திட்டமிடுங்க திட்டமிடுங்க.
போயிருவோம்.
அப்புறம் நம்ம இந்த ஐஐடிக்கு அடுத்த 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 முயற்சி இந்த ஐஐடிக்கு போறது ஏதாவது முயற்சி பண்ணலாம்.
கண்டிப்பா பண்ணிடு பண்ணு.
ஐஐடி முயற்சி திட்டமிடலாம். எல்லாம் அதையும் யோசிக்கலாம், அதையும் யோசிக்கலாம், எப்படி பண்ணலாம்னு யோசிக்கலாம்.
சரி.
சரியா?
சரிங்க சாமி, சரிங்க சாமி, சரிங்க சாமி.
நீங்க வழக்கறிஞர்
சார்.
Okay sir.
consult பண்ணுங்க, வழக்கறிஞரை கன்சல்ட் பண்ணுங்க. சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
அதாவது வந்து நேத்து நைட்டு வந்து ஒரு நேந்திர பழம் ஒன்றரை வந்து தேங்காய் எண்ணெயில அ தோசைக்கல்ல வாட்டி, அ ஃப்ரை பண்ணி சாப்ட்டேன்.
ஆ ஆ சரி.
அப்படியும் அப்படியும் ஒண்ணும் மோசம் எதுவும் இன்னைக்கு வரல.
ஆ ஆ ஆ ஆ
அதனால இன்னைக்கு ஒரு மூ மூணு பழம் இருக்கு.
ம்
அத சாப்பிடலாமான்னு கே கேட்கணும்.
தள்ளி போடுங்க, தள்ளி போடுங்க, தள்ளி போடுங்க. அது அதை இனிமே கொடுத்து வெளியிடுங்க. அதை முதல் போட்டதை வெளியே வரட்டும்.
அதான் வரல எதுவும் வரல. ம்.
இப்ப அந்த மண்டை அழுத்தம் மண்டையில
இந்த பழம் பழம் இந்த பழம் சாப் பழம் சாப்பிட்டோன்னே ஒ வெயிட் போய் கீழ தள்ளிருமான்னு கேட்கிறேன். நான் முயற்சி பண்ணேன்.
ஆ அதெல்லாம் பண்ணாது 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 பண்ணாது.
ம்.
சரி வேணா சாப்பிட்டு பாருங்க. இப்ப ஒரு அரை கிலோ சாப்பிட்டு பாருங்க.
ஆ.
அரை கிலோ இருக்கணும், குறைஞ்சது அரை கிலோ இருக்கணும். என்னது?
அதான் மூணு பழம் இருக்கு. பெரிய பழம். ஆமா.
ஆ அதை அப்படியே துண்டு துண்டா நறுக்கி ஆ போட்டு ஒரு அந்த மொத்த எடை ஒரு முந்நூறு கிராம் நானூறு கிராம் இருக்கணும்.
ஆ.
கொஞ்சம் விளக்கெண்ணெய் சேர்த்தி சாப்பிடுங்க. விளக்கெண்ணெய் போட்டு வணக்கிங்க.
விளக்கெண்ணெயும், தேங்காய் எண்ணெயும்.
ஆ போட்டு வணக்கி அடிங்க. காலை அடிச்சுட்டு வெளியே வரட்டும், பொத பொதன்னு வெளியே வரட்டும்.
ஆ சரிங்க சார்.
வேற வழி இல்லை, அது பண்ணி பாருங்க.
ம்.
மண்டை அழுத்தம் குறைஞ்சிருக்குதா? மண்டை அழுத்தம்,
ஆ அது இப்ப மெல்ல ரொம்ப ஸ்லோ. மைல்டா தான் குறையும்.
தூக்கம் வருதா?
மை ஆ தூக்கம் வ வர ஆரம்பிக்குது.
அப்ப தூக்கம் வந்துட்டா வேலை மு- தூக்கம் வந்துட்டா நல்லா ஆகுது, அவ்வளவுதான். தூக்கம் வந்துட்டா நல்லா ஆகுது.
அது ரெண்டு ஆ தூக்கமும் வருது. இதுவும் வந்து மொத இருந்த கடுமை இல்ல. கொஞ்சம் கொஞ்சம் கொஞ் ஆனா ரொம்ப ஆ ஒரு பெர்சன்ட் ரொ ரொம்ப அரை பெர்சன்ட் இப்படி மெல்லமா குறையும்.
இது மனதுக்கான பயிற்சிங்க, உடம்புக்கான பயிற்சி அப்படித்தான் இருக்கும். ஏன்னா புற்றுநோய்க்கு வந்து எவ்வளவு கடுமையான ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க.
ஆ இது வந்து நாப் நாப்பது வருஷமா நாப்பது வருஷம் நாப்பது வருஷமா இருந்தது.
சிறுநீரகம் கெட்டு போச்சுன்னு எவ்வளவு கொ- நான் சொல்றேன் என்ன, ஆ
சும்மா கடுமையான அ காலி பண்றது ரொம்ப கஷ்டம் தான். மெல்லமா குறையும்.
இப்போ ஒரே விஷயம் எல்லாரும் யோசிச்சு பாருங்க. ஒரு புற்றுநோய் வந்துட்டா எவ்வளவு கொடுமையான சிகிச்சை பண்றாங்க தெரியுமா உங்களுக்கு?
ம். ஆமா.
கொடூரமான சிகிச்சை. என்ன சிகிச்சை?
அதே அந்த குளுக்கோஸ் வச்சது இப்ப நம்மளுக்கு கணக்கு.
கொடூரமான சிகிச்சை.
ஆஹ் நாம கொடூர சிகிச்சையே கிடையாதுங்க நம்மளுது. புற்றுநோய்க்கு எவ்வளவு, அதே சக்கரை நோய், சக்கரை நோய்க்கு எவ்வளவு கொடூர சிகிச்சை.
நீங்க கேட்கிற அதே ம்.
கையை வெட்டுறது, காலை வெட்டுறது, என்னங்க இது கொடூரமா இருக்கு.
ம்.
என்னது
ஆமா, ஆமா.
எல்லாம் எல்லாம் புரியுறீங்களான்னு கேக்குறேன். எவ்வளவு கொடூர சிகிச்சை நடக்குது, ஏதாவது புரியுதா உங்களுக்கு? ஏன் பழனிவேல்?
அதாவது அவங்களால முடியல. இப்ப நம்மளுக்கெல்லாம் நில்லாயிருச்சு. நம்மளுக்கு ஒண்ணும் செய்யல. ஆமா.
சரி, இப்ப நட கொடூர ரைட்டு, இப்ப கொடூரமா நடந்துட்டு இருக்குதா இல்லையா?
அவங்களுக்கு முடியும்.
புற்றுநோய்க்கு கொடூர சிகிச்சைங்க. ஒரு கோடி ரூபாய் செலவு, கொடூர சிகிச்சை,
<unintelligible> அதான் மருந்து மாத்திரையிலே சரி பண்ணலாம்னு சொல்லி பூரா ஏமாந்துடுறாங்க.
கொடூர சிகிச்சைங்கிறேன்.
சுகர் அதான் சார் சுகர் மாத்திரை சாப்பிட்டா சரியா போகும்னு சொல்லி சோறையும் திங்கிறது, சுகர் மாத்திரையும் திங்கிறது எப்படி சரியாகும்?
மருத்துவமே கொடூரமா இருக்கு. மருத்துவமே கையை வெட்டுறது, காலை வெட்டுறது, இதயத்தை இருக்குது, உள்ள இருக்க அறுக்கிறது, நாசம் பண்ணி பஞ்சர் ஆக்கி கொடூரமா நடக்குதுங்கிற நானு.
ஆமா.
அதான் சொல்லி இந்த எல்லாம் காலையில சிந்திச்சுட்டே இருக்கேன்.
ம்.
என்னடா மருத்துவம் இப்படி போட்டு ஆளை சாகடிக்கிறானுங்களே, ஒவ்வொரு உறுப்பா அறுத்து எடுக்கிறானுங்களே, எவனும் கேட்கறது இல்லையே வாயை திறந்து, என்னடா கொடுமையா இருக்குன்னு பாக்குறேன்.
ம். ம்.
ம்
வேற வழியே இல்லையே. வேற வழி இல்ல.
அதுதான். அப்ப நாம என்ன பண்ணோம்னா சித்தர் மார்க்கம் தான் கரெக்டு. அதனால ஆசையை விட்டுறணும்.
ம்.
ஆசை இன்னையோட அறுத்து எறியுங்க, புரியுதா? இதோட ஃபைனலா இருக்கணும். இனிமேல் ஆசைப்பட்டீங்க பனிஷ்மெண்ட் கடுமையா இருக்கும். பனிஷ்மெண்ட்
கடுமை.
கடுமையா
இயற்கைங்க. நானு நானா நானா உங்களை படைச்சேன்? ஆ?
ஆமா.
நானே வாய் மூடிட்டு கம்முனு இருக்க வேண்டியது இருக்குது. என்னடா பண்றது அப்படின்னு எல்லா தப்பு நடக்குது இங்க.
ம்.
இந்த வேலையை இயற்கை வந்து இப்படித்தான் போகுது. கடுமையான தண்டனை கொடுத்துதான் அவனை திருத்துது. என்னது
ம். ஆமா.
திருத்துது. கடுமையான தண்டனை குடுத்து.
திருத்துது? ஆஹ் கடுமையான தண்டனை. சொகுசு வாழ்க்கையில வாழ்ந்துருந்தா என்ன மாப்பிள்ளை மாதிரி எல்லாம் கிடையாது. நாம வந்து தப்பு தப்பா கணக்கு போடுறோம், அதெல்லாம் கிடையாது. அதனால கடுமையான வாழ்க்கை வாழ்ந்துதான் அதை செய்யணும். அந்த போ போ செய்யணும். இப்போ வந்து நீங்க இன்னைக்கு என்ன பண்றீங்கன்னா, ஐயா நீங்க பண்ணுங்க. இப்ப மணி இப்ப நான் நாலரை ஆச்சு, அஞ்சு மணிக்கே சாப்பிட்டுருங்க.
ம்.
ம்.
அஞ்சு மணிக்கே என்ன பண்றீங்கன்னா, அந்த ஒரு அரை கிலோ பழத்தை எடுத்து பொடி பொடியா நறுக்கி போடுங்க.
ஆ.
போட்டு கொஞ்சம் விளக்கெண்ணெய் ஊற்றி நல்லா அஹ், முதல்ல தோசைக்கல்ல சுட்டு எடுத்துருங்க. அஹ், போட்டு கொஞ்சம் சுட்டு எடுத்துட்டு நல்ல மொறு மொறு நல்ல மணமா இருக்குமே, மணமா கும்முன்னு மணக்குமே.
ம். ம் நல்லா இருக்கும். அதான் நல்லா இருக்கும். அ அதாவது இதே இது வந்து ஆவியில வேக வச்சும் சாப்பிடலாமா?
ஆ அது நல்லா வேலை செய்யும். ஆவியில வேலை செஞ்சு நல்லா வேலை செய்யும், நல்லா வேலை செய்யும். அப்படியே முழு பழத்தை ஆவி, இங்க பாருங்க, அப்படியே முழு பழத்தை தோலோட ஆவியில வேவிச்சிருங்க.
ம். ம்.
அப்புறம் அப்புறம் அதற்கப்புறம் அதை அப்படி அப்படியே நறுக்குங்க.
ஆ தோகை தோலோட. ஆமா.
அந்த தோலோட சாப்பிட்டுருங்க, தோலோட சாப்பிட்டுருங்க.
ஆ.
கரெக்டாங்க, பக்கா.
தோலோடயா?
ஆமா, அதுதான் அருமையா வேலை செய்யும்.
தோலோட சாப்பிடுவோம்.
ம்.
நல்லா சூப்பரா வேலை செய்யும்.
அப்படியா?
அது அவரைக்காய் மாதிரி இருக்கும்.
தோலு.
நீங்க நேந்திரங்காய பொரியல் பண்ண, நேந்திரங்காயோட தோல் இருக்கு இல்லையா, அது பொரியல் பண்ணி சாப்பிட்டா அவரைக்காய் தோத்து போயிடும்.
ம், ம்.
அவரைக்காய் மாதிரி இருக்கும். நான் சாப்பிட்டுருக்கேன்.
சரி, இப்ப நம்ம கொஞ்சம் இந்த இதுலயே தேங்காய் எண்ணெயும் இது அ விளக்கெண்ணையும் போட்டு வதக்குவோம் இன்னைக்கு. இன்னைக்கு மொத மோஷன் போகணும்ல.
என்ன, நான் அதுக்கு தான் நார்ச்சத்தோட இருந்துச்சுன்னா சீக்கிரம் போகும்னு சொன்னேன்.
ஆ. இந்த தோலோட.
பழத்திலே நான் ஆமா, நீங்க மூணு பழத்தையும் அப்படியே குக்கர்ல வச்சு வே ஒரே சத்தம் விட்டா, ஒரு சத்தம் விட்டா போதும், அருமையா இருக்கு, சாப்பிடறதுக்கு நல்லா இருக்கும்.
ம்.
அப்படியே வட்ட வட்டமா அருங்க.
ஆ.
அப்படியே இந்த அஹ், இந்த தோலோட சாப்பிட நல்லா வெந்துரும், பூ மாதிரி வந்துரும். அப்ப அது அவரைக்காய் மாதிரி அஹ், அப்படியே சாப்பிட்டுருங்க. புரியுதா?
இல்ல நம்மளுக்கு அந்த விளக்கெண்ணெய் ஏத்துனாவே நல்லா லூஸ் கிடைக்கும்னு நெனைக்கிறேன் நானு.
இல்ல அப்படின்னா அதே ம- இன்னொரு வேலையும் பண்ணலாம். நேந்திர காய், முத்தன காய் இருக்கு இல்லையா, பழத்துக்கு முன்னாடி முத்தன காய், அதையும் ஆவியில வச்சு அப்படியே சாப்பிடலாம், அருமையா இருக்கும்.
ஆ.
தோலெல்லாம் உரிக்க கூடாது.
தோலோட.
பொடி ஆஹ் தோலெல்லாம் உரிக்க கூடாது.
தோலோட.
ஆஹ் தோலோட
தோலோட.
ஆமா.
சாப்பிடணும். ஆஹ் வேணும்னா வட்ட, இங்க பாருங்க, வேணும்னா வட்ட வட்டமா நறுக்கிட்டு பெரிய பெரிய துண்டா, ஊரங்களை துண்டா வட்ட வட்ட நறுக்கிட்டு.
ம். தோலோட ஆமா. நானு சாதா நானு சாதா நாட்டு க வாழைக்காய அப்படியே சீவி ஸ்லைஸ் பண்ணி, அப்படியே கொஞ்சம் நாட்டு சர்க்கரையில வச்சு சாப்ட்டுருக்கேன் சார்.
ஆ ஆ ஆமா
சாதா நாட்டுக்காயே நான் சாப்ட்டுருக்கேன். பச்ச காய்.
ஆமா ஆமா.
<unintelligible> பச்ச தோலோட சாப்ட்டுருக்கேன்.
இப்ப நான் ஆமா செய்யலை. இப்ப நான் கூட இன்னைக்கு இன்னைக்கு வாழைக்காய் சந்தை இருக்குது இன்னைக்கு கோபியில. நான் இன்னைக்கு இன்னைக்கு போ ரொம்ப போய் ரொம்ப நாள் ஆச்சு, போய் பாக்குறேன்.
நான் காலையில ஒரு காலையில ஒரு காய் சாப்பிட்டோம்னா சாயங்காலம் வரைக்கும் பசிக்காது.
இருந்தா மொந்தங்க. நான் கூட
சாயங்காலம் வரைக்கும் பசிக்காது. ஆமா.
இப்ப நான் கூட அப்படித்தான் பண்ண இன்னைக்கு உங்களுக்கு உங்களுக்கு சரிதான் சரிதான் செஞ்சு பாருங்க.
ஒரு காய் சா
அப்புறம் மனையை கூப்பிடுங்க நீ சரியா?
ஆ.
இரவு எட்டு மணிக்கு சந்திக்கலாம். நன்றி நன்றி.
சரி. ம். சரி.
கண்டிப்பா.
ம்.
ம்.